பகவத் கீதை அத்தியாயம் பதினொன்று, பதம் ஐம்பத்தைந்து. மத்கர்மக்ரூன் மத்பரமோ மத்பக்த சங்கவர்ஜித நிர்வைர சர்வ பூதேஷு ய சமாம் ஏதி பாண்டவ. பொருள்:
எனதன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தித் தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலன் நோக்குச் செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகிறானோ, என்னை தனது வாழ்வியல் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக உள்ளானோ,
அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான்.